ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கான செம அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ எவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து டக்குன்னு மனசுக்குள்ளே வந்து ஒரு மாதிரியாக தடுமாறுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கேட்குறப்ப ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரத்தை வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆதி நடந்து போகிறாங்க. நடந்து போயிட்டு எல்லார் முன்னாடியும் வந்து அங்கே வச்சுருக்க வந்து இருக்கிற வந்து எல்லா இலையும் எடுத்து நவுத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, யாரும் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஆதித்யாவை வந்து டக்குன்னு உள்ளேருந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே பார்த்தா எப்படி இவன் கண்டுபிடிச்சான்னே தெரியலையே. அப்பா அம்மா கையாலேயே வந்து இந்த ஆதித்யாவுக்கு வந்து ஒரு முடிவு கட்டிடலாம்னு நினச்சா நம்ம நினச்சதெல்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க, இதை செஞ்சவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, ஏற்கனவே மித்ரா ஒரு தடவை நான் எச்சரிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சத்தம் கேட்டோன்னே உடனே மித்ரா ஆஹா ஒருவேளை வந்து வாசு வந்துட்டானா என்ன பண்ணுறது, அன்றைக்கே ஏற்கனவே வந்து அவன் குடும்ப விஷயத்தில் பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்றுனா நான் வருவேன், மறுபடியும் ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன்னு சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை அழைச்சிட்டு இந்த பக்கம் ஓரமாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பாரதி வந்து ஏற்கனவே வந்து சரவணன் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த பக்கம் ஒரே வருத்தத்தோடு இருக்காங்க. நமக்கு வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வாசு தாங்க வந்து காப்பாற்றுறான் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா டக்குன்னு வந்து பாரதி வந்து லேசாக உணர்றாங்க, வாசு தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதிக்கு வந்து கையை பிடிச்சி இப்படி பாரதி பேசணுன்னா டக்குன்னு வந்து ஆதி மயங்கி விழுந்துடுறாங்கன்னே சொன்னான். விழுந்ததுக்கப்புறமா டக்குன்னு பாட்டி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு பக்கத்தில் உள்ளவங்க வந்து தண்ணி எடுத்து தெளிச்சிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதிக்கிட்ட கேட்டோன்னா ஆதிக்கு நடந்த எந்த ஒரு விஷயமும் துளி கூட வந்து ஞாபகம் இல்லை அப்படிங்கிறப்ப, இல்லை இப்போ நான் ஒரு மாதிரியாக வந்து மாறினேன், ஆனால் எனக்குள்ளே என்ன நடந்துச்சு எதுவுமே புரியல அப்படிங்கிறப்ப, என்னங்க ஆமாம் ஆதித்யாவை எப்படி கண்டுபிடிச்ச, நீ தான் கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நானா அப்படிங்கிறப்ப, ஆமாம் நம்ம செய்கிற இந்த குடிசைக்குள்ளே தான் வந்து இவன் இருந்திருக்கான், நல்ல வேளை வந்து எல்லோரும் நம்ம செஞ்சிட்ருக்க சமயத்தில் திடீர்னு வந்து உனக்கு ஏதோ தோணி ஆதித்யா அங்கே தான் இருக்கான்னு எல்லோரும் முன்னாடி நீ சொன்னதுனால நீயே வந்து காப்பாற்றிட்டப்பா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லையே அப்படிங்கிறப்ப, சரி சில சமயம் வந்து நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குல்ல, அது சில சமயம் அப்படி தான்ப்பா நடக்கும், வா கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் சரவணன் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக வீட்டுக்கு ஆதியை தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே தான் இந்த பக்கம் சரவணன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம ஆதி மனசு விட்டு, இங்கே பாரு சரவணா, எனக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலடா, முக்கியமாக வந்து இந்த பாரதி குடும்பம் வந்ததுலேருந்து எனக்கு என்ன ஆகுதுன்னே தெரியலை. பாரதி சாதாரண ஸ்டாஃப், நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அப்படி இருந்தும் எனக்கு எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி புரியாமல் தடுமாறுறேன். எனக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா வந்து நானே என்னால் உணர முடியுது, நான் வேறு ஒருத்தராக மாறுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சரவணன்ட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு ஆதி, உனக்கு எல்லாமே வந்து நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்படி நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கும் பாரதிக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் அந்த விஷயத்தை யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு தான் வந்து சுத்தமாக வந்து புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு உனக்கு வந்து இப்போ என்ன, உனக்கும் பாரதிக்கும் என்ன உறவுங்கிற விஷயம் வந்து விட தெரியணும், அவ்வளோதானே, இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பார்த்தா என்ன கவர் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ கேட்டதுக்கான எல்லா விடையும் இந்த கவரில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ கவரை முதல்ல பிரித்து பாரு, நானாக எதுவும் சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னு சரவணன் வந்து சொன்னோன்னா, மெதுவாக ஆதி வந்து கவரை வந்து அப்படியே வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஆதி மாலையும் கழுத்துமா இருக்காங்க. என்ன கல்யாண கவர் வந்து ஏன் எனக்கு கல்யாணம் ஆன ஃபோட்டோ இருக்கா அப்படிங்கிறப்ப, நீ நான் எதுவும் சொல்லலை, முழுசாக பார்த்துட்டு என்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்துனோன்னு பார்த்தா பாரதியோட வந்து மாலையும் கழுத்துமாக தாலி கட்டின ஆதியோட கல்யாண ஃபோட்டோவை வந்து சரவணன் வந்து ஆதிக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்கன்னே சொல்லலாம். செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை பார்த்தோன்னே வந்து ஆதி அப்படியே வந்து என்ன சரவணா அப்படிங்கிறப்ப, அப்போ பாரதி என்னோட மனைவியா, அப்போ ரெண்டு பசங்களும் என்னோட பசங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சரவணன் சொன்னோன்னா, இந்த பக்கம் ஆதிக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சரவணன் கல்யாணம் ஆனதுலேருந்து எல்லாமே சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து ஆதி அப்படியே வந்து நில குலைஞ்சு போய் வந்து உட்காந்துட்டு இந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு அப்படியே தடவி கொடுத்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத முதல்ல வந்து பொறுமையாக நிதானமாக கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, அதனால தான் எனக்குள்ளே வந்து பாரதி வந்து என்னோட ரொம்ப வந்து நெருக்கமாக இருக்காங்களா, பசங்களும் சரி பாரதியும் சரி, அவங்க கூட 5 வருஷம் நீ சேர்ந்து வாழ்ந்திருக்க, அதனால தான் உன்னால் அவங்கள மறக்க முடியலை, உன்னை நீ வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்ட அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் உனக்காக வந்து அவங்க இத்தனை வருஷம் உன்னை நினச்சே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப, அடா பாவமே, தேவையில்லாமல் வந்து அவங்கள வந்து அவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கேன், அவங்க முன்னாடியே வந்து மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்லாம் வந்து சொல்லி அவங்கள காயப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சரவணன் வந்து அழாதடா, எல்லாம் நல்லதுக்கு தாங்கிறாங்க. அதோட முடியுது.